வணக்கம்ங்க. நான் சந்திரலிங்கம்ங்க, உடைகுளம் 8001 சந்திரலிங்கம். நிறைய ரேஸ் ஓட்டியிருக்கேன், பண்ணியிருக்கேங்க. ஓட்டின ரேஸில் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு செகண்டு நிறைய போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் ஓட்டின ரேஸ்லேயே வந்து கோட்டூர் ரேஸில் தான் போய் அவங்க ராஸ்குட்டி வந்து பரிசு போட முடியல. அதில் ஒரு மிஸ்டேக்காக வந்துட்டேன். இப்போ அதுக்கு பிறகு மறுக்கா புதுசாக ஒன்று வாங்கியிருக்கிறேன், தனம் சொல்லி ஒன்று வாங்கியிருக்கிறேன். இப்போ ரெண்டாவது ரேஸுக்கு வந்திருக்கிறேன். இது வரைக்கும் இப்போ போன ரேஸுக்கு வந்து பரிசு போடல. இப்போ கொண்டு வந்துருக்க, ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது போக வீட்டில் இன்னும் மூணு குதிரை இருக்குது. குதிரை மேலே நமக்கு ரொம்ப பிரியம். எல்லாம் நம்ம பையன் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேன்னு வைங்களேன். குதிரையை வந்து பையன் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேன். நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். பிரிய நமக்கு நண்பர் கார்த்திகேயன், சுப்பாரம்பூர் கார்த்திகேயன் அண்ணன், அவர் மூலியமாக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குதிரை இன்வால்வ் ஆனேன். அவர் இது வரைக்கும் வந்துட்டு இருந்தார். இப்போ அவர் சூழ்நிலை அவர் வந்து வர முடியல. எப்போ என் கூடவே இருப்பார். இந்த வாட்டி வரல அவர். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை இன்வால்வ் பண்ணி விட்டது குதிரையில. இன்னைக்கு பெரிய வட்டி வந்திருக்கிற, ரெண்டாவது குதிரை கொண்டு வந்திருக்க, தனம் சொல்லி ஒரு குதிரை கொண்டு வந்திருக்கேன். முதல்ல இது வரைக்கும் ராஸ்குட்டி ஓட்டிட்டு இருந்தேன். ராஸ்குட்டி வந்து இது வரைக்கும் கப்பெல்லாம் போனதே இல்லை. இந்த வாட்டி வந்து ராஸ்குட்டிக்கு வந்து ஒரு சின்ன மிஸ்டேக், அதனால கொண்டு வரல. ராஸ்குட்டியை கொண்டு வராமல் தனத்தை வந்து ரெண்டாவது ரேஸ் மேட்டு கொண்டு வந்திருக்கிறேன். போன ரேஸ் மேட்டில் கப் இல்லை. இந்த ரேஸ் மேட்டில் கண்டிஷனாக கப்பு கிடைக்கும்னு உறுதியை நம்பி வந்திருக்கிறேன். அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குறேன். அது மாதிரி கிடைக்கும்.
Okay, thanks.
Thanks.